நேர்மை இல்லாமல் செல்வத்தை சேர்ப்பது உண்மையாகவே வாழ்க்கையில் மனிதனுடைய சிந்தனைகளை தட்டி எழுப்பக்கூடிய வார்த்தை தான் இது. வாழ்க்கையில் ஒரு மனிதன் எவ்வளவுதான் உயர்ந்தாலும், செல்வத்தால் உயர்ந்தவனாக இருந்தாலும், அந்த மனிதன் நேர்மையாக இருக்க வேண்டும். நேர்மையாக ஈட்டாத போது, நேர்மையாக இல்லாத போது அந்த மனிதனுக்கு இந்த மண்ணுலகில் மதிப்பு இருக்காது. மதிப்பு ஒரு மனிதனுக்கு எப்பொழுது வருகிறது என்றால், நேர்மையாக இருக்கும்போதுதான் ஒரு மனிதனுக்கு மதிப்பு வருகிறது. இந்த மனிதர்கள் எப்பொழுதுமே வாழ்க்கையில் செல்வத்தின் மீது பற்று வைத்திருப்பார்கள். பற்று வைப்பது தவறில்லை, அது நேர்மையான வழியில் இருக்க வேண்டும். செல்வத்தை சேர்ப்பது என்பது இயல்பானதுதான். ஆனால் அந்த இயல்பு நேர்மையாக இருக்க வேண்டும். ஒரு சிலர் படித்து பட்டம் பெற்று பதவியில் அமர்ந்து கொண்டு அவர்கள் பணத்தின் மீது பற்று வைத்து லஞ்சத்தை வாங்கி கொண்டு லட்சக்கணக்கில் போட்டு வீட்டை கட்டி, நான் தான் அறிவாளி, நான் தான் கண்ணியமுள்ளவன் என்று ஒரு சிலர் மார்த்தட்டி கொள்ளுவார்கள். ஆனால் அந்த மார்த்தட்டி கொள்ளக்கூடிய நபர்கள் யாரிடமெல்லாம் லஞ்சம் வாங்கினார்களோ அவர்களுக்கு முன்னால் இவர்கள் சாதாரண ஒரு புழுவு மாதிரிதான். நேர்மையாக இருக்கும்போது ஒரு மனிதன் கம்பீரமாக படமெடுத்து நிற்கும் நாகம் போல இருக்க முடியும். நேர்மை இல்லாத போது புழுவாகத்தான் இருக்க முடியும். ஏனென்றால் யாரிடம் லஞ்சம் வாங்குகின்றார்களோ அவர்களை கண்டதும் இவர்கள் புழுவு போல நெளிய வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும். அவன் கம்பீரமாக வாழ முடியாது. நாகபாம்பு எப்படி கம்பீரமாக படம் எடுத்து நிற்கிறதோ அப்படி வாழ வேண்டும் ஒரு மனிதன். நாகராஜா என்றால் எப்பொழுதும் மனிதர்களுடைய மனதில் ஒரு விதமான மகிழ்ச்சியை உருவாக்குகிறது. கடவுளின் அவதாரம்தான் இந்த பாம்பு. அப்படிப்பட்ட பாம்பு போல கம்பீரமாக படமெடுத்து நிற்பது போல் வாழ வேண்டும் ஒரு மனிதன். எல்லோரும் அதிசயம் என்று சொல்லும் அளவுக்கு ஒரு மனிதனுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். படிக்க வேண்டும், பதவி பெற வேண்டும், பண்புள்ளவராக வாழ வேண்டும். இந்த பிரபஞ்சத்தில் எல்லோரும் திரும்பி பார்க்கும் ஒரு மனிதனாக, கண்ணியமான மனிதனாக வாழ வேண்டும். படித்து பதவியில் அமர்ந்து பணத்தை ஈட்ட பல வழியில் திறமைகளை பயன்படுத்தினால் அந்த திறமை அத்தனையும் திருட்டுக்கு சமந்தான் ஒழிய அவன் உயர்ந்த பண்பாளனாக இருக்க முடியாது என்பதுதான் உண்மை. நேர்மையில்லாமல் வரும் செல்வம் பதவியிலே இருந்தாலும் கூட அந்த செல்வத்துக்கு பெயர் திருட்டுதான். லஞ்சம் வாங்கி வாழ்வது என்பது திருடி வாழ்வதற்கு சமம். ஆகையால் எப்பொழுதும் நேர்மையான வழியில் செல்வத்தை ஈட்ட வேண்டும். கல்வி என்பதே உயர்ந்த பண்புகளை வளர்த்தி கொள்வதற்காகத்தான். கல்வி என்பது உயர்ந்த பண்புகளை உருவாக்குவதற்காகத்தான். அப்படி இருக்கும்போது அந்த கல்வியை வைத்து பதவியில் அமர்ந்து பணத்தை லஞ்சமாக பெற்று பங்களா கட்டி வாழ்ந்தாலும் அவன் திருடனுக்கு சமந்தான். உறவினர்கள் இடத்தில் லஞ்சத்தை வாங்கி பங்களா கட்டி வாழ்ந்தால் நான் பெருமையுள்ளவன், நான் பணக்காரன் என்று மார்த்தட்டிக் கொள்ளுவதில் அதிசயம் ஒன்றும் இல்லை. ஏனென்றால் லஞ்சம் வாங்கி நீ எவ்வளவுதான் பெரிய மாளிகை கட்டினாலும் நீ திருடி சம்பாதிப்பதற்கு சமந்தான், திருடி சம்பாதித்ததற்கு சமந்தான் அந்த வாழ்க்கை. அப்படி ஆடம்பரமாக வாழும் வாழ்க்கையை விட உழைத்து நேர்மையாக செல்வத்தை சம்பாதித்து இருக்கும் செல்வத்தை வைத்து ஆனந்தமாக வாழ்கின்ற மனிதன் எவனோ அவன்தான் இந்த மண்ணுலகில் அற்புதமான மனிதன் என்று சொல்ல முடியும். நன்றி.